தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது SRIRAMAJAYAM சேனல் அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதி பாடல்களை விளக்கத்துடன் வழங்கி வருகிறது. பதினேழு ஜனவரி தைவள்ளி அன்று ஒன்று முதல் இருபது வரை உள்ள பாடல்கள் மற்றும் அதன் விளக்கம் பார்த்தோம். இருபத்தி நாலு ஜனவரி தைவள்ளி அன்று இருபத்தி மூணு முதல் நாற்பது வரை உள்ள பாடல்கள் மற்றும் அதன் விளக்கம் பார்த்தோம். அபிராமி பட்டரின் பக்தியால் மனம் மகிழ்ந்த அபிராமி அன்னை மறைமதியை நிறைமதியாக மாற்றி சரபோஜி மன்னருக்கு காட்டிய தை அமாவாசை தினத்தை நினைவு கூறும் வகையில் நாற்பத்தொன்னு முதல் அறுபது வரை உள்ள பாடல்கள் மற்றும் அதன் விளக்கத்தை வரும் புதன்கிழமை இருபத்தொன்பது ஜனவரி அன்று பார்க்கலாம். அறுபத்தொன்னு முதல் எண்பது வரை உள்ள பாடல்கள் மற்றும் அதன் விளக்கத்தை முப்பத்தொன்னு ஜனவரி தைவள்ளி அன்றும், எண்பத்தொன்னு முதல் நூறு வரை உள்ள பாடல்கள் மற்றும் அதன் விளக்கத்தை ஏழு பிப்ரவரி தைவள்ளி அன்றும் பார்க்கலாம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.